Hi friends, இன்னைக்கு பேச்சுலர் பிகினர்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி சிக்கன் கிரேவி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான இந்த சிம்பிளான சிக்கன் கிரேவியை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே அரை கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ண சிக்கன் சேர்த்துக்கிறேங்க. சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து எடுத்துட்டு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலெல்லாம் சிக்கனோட பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். இதோடவே கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிரும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சிட்றேங்க. அவ்வளோதான். இப்போ சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளான சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. பிரியாணியோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக அரைக்கை மல்லித்தழையை தூவிட்டு இறக்கி சுட சுட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் இன்றைக்கி தோசையோடு வச்சு இந்த சிக்கன் கிரேவியை சர்வ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்ததுங்க. இதே போல் சிக்கன் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.